ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு என்றென்று மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட கர்த்தர் இந்த God Eyes Ministry மூலியமாக உங்களை சந்திக்கும்படியாக மூன்று ஆண்டுகள் கழித்து மறுபடியும் உங்கள் மத்தியில் வந்திருக்கிறேன். சில காரணங்களால் அஹ், மூன்று வருடங்கள் எந்த வீடியோ போட முடியல. அஹ், அநேக சப்ஸ்கிரிப்ஷன் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இரு- இருந்தீங்க. அநேகர் அஹ், இது மூலியமா ஆசீர்வாதப்பட்டு கொண்டிருக்கீங்க. மறுபடியும் உங்கள் மத்தியிலே இந்த God Eyes Ministry தேவனின் கண்கள் ஊழியங்கள் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் இந்த வேளை கூட ஒரு சிறு ஜெபம் ஆரம்பித்துட்டு ஆஹ் வசனத்துக்குள்ளே கடந்து போகுவோம். ஆஹ் கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் கூட Isaiah நாற்பத்தொன்று பத்து இது மூலியமாக கர்த்தர் இந்த காலை வேளையிலே ஆவியானவர் உங்களோடு இடைப்பட இருக்கிறார். ஆஹ் இது மூலியமாக ஆஹ் அநேகர் ஆசீர்வாதங்களோடு இந்த வசனத்தை கேட்டு பயனடைம்படியாக இந்த காலை வேளையிலே கர்த்தரை மன்றாடி நம்ம ஜெபித்துக் கொள்வோம். ஒரு சிறு ஜெபம் ஆரம்பித்து விட்டு இந்த வசனத்துக்குள்ள கடந்து போவோம். சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே நீர் மகத்துவம் உள்ள தேவன் ஆண்டவரே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவாதி தேவனாகிய கர்த்தர், ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவனாக இருந்து இதோ எங்களை இத்தனை வருடங்கள் ஆண்டவரே அப்பா நீர் வழிநடத்தி வருகிற தேவனுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில கூட ராஜா, இதோ இந்த God Eyes Ministry மறுபடியும் ஆண்டவரே அப்பா இதோ அநேகர் மத்தியிலே இதோ இதை பேசும்படியாக இந்த வார்த்தையை கொண்டு அநேகர் பலன் படும்படியாகவும் நீர் கொடுத்த இந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஆ- ஆசீர்வாதங்களோடு ஆண்டவரே அப்பா அவர்கள் இன்னும் பலப்பட்டு ஆண்டவரே உமக்காக ஜீவிக்க நீர் தயவு காட்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் கூட Isaiah நாற்பத்தி ஒன்று பத்து, Isaiah நாற்பத்தி ஒன்று பத்து அநேகருக்கு இந்த வார்த்தை தெரியும். வார்த்தை சொல்லுகிறது இப்படியாக, நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை இப்படியாகப்பட்டது, நீர் பயப்படாதே. அநேகர் ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக பயந்து கொண்டிருப்பீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக பயந்து கொண்டிருப்பீங்க, இல்ல கடன் பிரச்சனை, இல்ல நோய் பிரச்சனை, இல்ல குடும்ப பிரச்சனை, இப்படி எல்லாம் ஏதோ அநேகர் ஏதாவது ஒரு பிரச்சனையில அஹ், கலங்கி கொண்டு வேதனை கொண்டு கண்ணீரோடு நீங்க இருப்பீங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீர் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இது கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இது மனிதர் கொடுக்கிற வார்த்தை அல்ல. சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் இந்த இந்த காலை வேளையிலே உங்களோடு இடைப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிற இந்த வார்த்தை, நீர் பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. திகையாதே, நான் உன் தேவன். அவர் வாக்கு கொடுக்கிறார். மறுபடியும் கவலைப்படாத, அஹ், எதுக்கு நீ அஞ்சாத, எது குறித்து நீ ஒரி பண்ணாத, ஏன்னா நான் உன்னோட தேவன், நான் உன்னோட இருக்கிறேன், உனக்கு இடைப்படுகிறேன். நான் உன்னோட, நீ என்ன அஹ், என்ன பிரச்சனையா உனக்கு இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் நான் உன் மத்தியிலே நான் இருக்கிறேன், உன்னோட நான் இருக்கிறேன். அதனால நீ கவலைப்படாதே, நீ பயப்படாதே, எதுவா இருந்தாலும் நான் உன் தேவன், நான் சர்வ வல்லமுள்ள தேவன். அன்னைக்கு மோசேயை கொண்டு சிவந்த கடலை ரெண்டாக பிளந்து இஸ்ரேல் மக்களை நடக்க வைத்த அதே தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அதே தேவன் இன்று இந்த காலை வேளையிலே இது உங்கள் மத்தியிலே வாக்கு தத்தம் கொடுக்கிறார். திகையாதே, பயப்படாதே, கவலைப்படாதே, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளை இந்த நாற்பத்தி ஒன்று பத்து ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து மூலியமாக கர்த்தர் நம்மளோடு இடைப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த வேலை கூட சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த ஊழியத்தை மறுபடியும் தொடர கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த காட் ஐஸ் மினிஸ்ட்ரிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், பெரியவர். ஹல்லேலூயா. சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த காலை வேளையில கொடுக்கிற வார்த்தை, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே இதோ இந்த வார்த்தையை கொண்டு இதை ஆரம்பிக்கும்படியாக கர்த்தர் எனக்கு தயவு காட்டியதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இதோ ஒரு சிறு ஜெபத்தை முடித்து ஜெபம் பண்ணி உங்களுக்காக நான் முடிக்க போகிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனே, இதை பார்த்து கொண்டிருக்கும் அநேகர் ஆண்டவரே, இதோ நீர் கொடுத்த அந்த வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வார்த்தையை கொடுத்திருக்கிய, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த ஊழியம் மறுபடியும் தொடர்ந்து ஆண்டவரே அப்பா அநேகர் மத்தியில் ஆசீர்வாதமாக வர தேவை காட்டி தயவு காட்டியதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே பெரியவர், நீரே உன்னதமானவர், நீரே மகத்துவம் உள்ளவர். மகிமை எல்லாம் உமக்கே போய் சேரட்டும். துதிகன மகிமை உமக்கே போய் சேரும்படியாக இந்த காலை வேளையிலே ஆண்டவரே அப்பா ஊழியக்காரனாக இருந்து செபிக்கிறேன். நீர் உம்முடைய கரத்தை நீட்டு இதோ அடியேனையும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அநேகரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவ நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.